Kill everyone in Gaza, even the babies. குழந்தைகள் உட்பட காசாவில் இருக்கக்கூடிய அனைவரையும் கொலை செய்து விடுங்கள் என்று சொன்ன யூத அறிஞருடைய விடயம்தான் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உங்கள் மீது உண்டாவதாக. ஒரு மதத்துடைய, ஒரு சமுதாயத்துடைய அஸ்திவாரமாக ஊன்றுகோலாக இருப்பது யாருன்னு சொன்னால் அந்த மதத்தின் தலைவர், மத குருமார்கள் தான். அவர்கள் எந்த வழியை காட்டுகிறார்களோ அந்த வழியின் பிரகாரம்தான் அந்த சமுதாயம், அந்த மதத்தவர்கள் நடப்பார்கள். நல்ல விடயத்தை காட்டினால் அந்த சமுதாயம் நேர்வழியில் இருப்பார்கள். நல்ல விடயத்தை பின்பற்றி அவர்களுடைய வாழ்க்கை சுவாரஸ்யமாக, மகிழ்ச்சிகரமாக மாறிவிடும். இதே அவர்கள் பாவத்தின் பக்கம் வழிகாட்டினால் தந்த சமுதாயம் சீர்குலைவதற்கு, நாசமாகுவதற்கு இதே காரணமாக மாறிவிடும். அதனால் எப்பொழுதுமே மத தலைவர்கள், மத குருமார்கள் தன்னுடைய சமுதாயத்துக்கு, தன்னுடைய மதத்தவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். இதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையிலே செய்து காட்டியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முழு வாழ்க்கையையும் இறைவன் அழகிய முன்மாதிரியாக வைக்க வைத்திருக்கிறான். மிகப்பெரிய படிப்பினை உள்ள ஒரு வாழ்க்கை தான் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்க்கை. ஆனால் கண்ணியமானவர்களே, இன்று நாம் இந்த யூதர்களை பற்றி, ஜியோனிஸ்டுகளை பற்றி பல பதிவுகளில் பேசியிருக்கிறோம். அவர்களுடைய இந்த அக்கிரமங்கள், அநியாயத்தை பற்றி நாம் சொல்வதென்ன, நீங்கள் பல விதத்தில் அறிந்திருப்பீர்கள். அந்த யூதர்கள், அந்த ஜியோனிஸ்வாதிகள் எவ்வளவு மோசமானவர்கள் என்பது அவர்களுடைய குருமார்கள், மத தலைவர்களுடைய விடயத்தை பார்க்கும் போதே தெளிவாக விளங்குகிறது. கண்ணியமானவர்களே, அந்த யூதனுடைய, அந்த யூதர்களுடைய மத குருமார்கள்ல ஒருத்தர் தான் Eliyahu Mali. Israel உடைய ஜாஃபா நகரத்தில் இருக்கக்கூடிய ஷியாத் மோஷே என்ற மதப்பள்ளியுடைய தலைவர் தான் இந்த Eliyahu Mali. இந்த Eliyahu Mali எந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த இடத்தை Israel இல் பிடித்திருக்கிறார்ண்டா, மிக முக்கியமான ஒரு யூத அறிஞர். இவருடைய மாணவர்கள் அந்த நிறுவனத்தில், அந்த பள்ளியில் கற்ற எத்தனையோ மாணவர்கள் Israel இராணுவத்திலும் சேர்ந்திருக்கிறார்கள். இதனால இவருடைய இந்த பள்ளிக்கு, இந்த நிறுவனத்திற்கு இஸ்ரேலிய அரசாங்கம், பெஞ்சமின் நெத்தன்யாகுடைய அரசாங்கத்தால் ஒரு பெரும் நிதியுதவி ஒதுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அளவுக்கு Israel இல் ஒரு முக்கியமான இடத்தை பிடித்த மத அறிஞர் தான் இந்த Eliyahu Mali. இந்த Eliyahu Mali கடந்த காலத்தில், சமீபத்தில் ஒரு மாநாட்டில் சொன்ன ஒரு விடயம்தான் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது.
Kill everyone in Gaza, even the babies. கை குழந்தைகள் உட்பட காசாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் கொலை செய்யப்பட வேண்டும். நான் இராணுவத்திற்கு, இஸ்ரேலிய இராணுவத்திற்கு அழைப்பு விடுக்கிறேன், நீங்கள் காசாவில் இருக்கக்கூடிய ஒருவரையும் விட்டுவிட வேண்டாம், குழந்தைகள் உட்பட எல்லோரும் கொலை செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு நச்சு கருத்தை சமூகத்திலே வைத்திருக்கிறார். கண்ணியமானவர்களே, குழந்தைகள் என்ன செய்தார்கள்? குழந்தைகள், ஒன்றும் அறியாத கை குழந்தைகள். இன்று ரிப்போர்ட் வருது என்ன, இதுவரைக்கும் காசாவுல இருபதாயிரம் குழந்தைகள் மரணித்தார்கள் என்று சொல்லல்ல, இருபதாயிரம் குழந்தைகள் காணாமல் போயிருப்பதாக ரிப்போர்ட் வருது. இந்த அளவுக்கு ஒரு நச்சு கருத்தை சொன்னவர் தான் இந்த Eliya Mali. இந்த கருத்தை அவர் முன் வச்ச உடனே அந்த மாநாட்டில் இருந்த ஒரு பிரஸ் ரிப்போர்ட்டர் திருப்பி கேட்கிறாரு, ஒன்றும் அறியாத இந்த சிறுவர்களையா நாங்கள் கொலை செய்யணும்? ஓடியாடக்கூடிய சிறுவர்கள், கை குழந்தைகள், இந்த குழந்தைகளையுமா நாங்கள் கொலை செய்ய வேண்டும் என்று கேட்டதற்கு அந்த Eliya Mali கூறிய பதில் என்ன தெரியுமா? இந்த பதில்ல இருந்தே விளங்குது எந்த அளவுக்கு இவர்கள் குரோதத்துடனும் வைராக்கியத்துடனும் வன்மத்துடனும் இருக்கிறார்கள் என்று. ஒரு சமுதாயத்துக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் யார்? அந்த சமுதாயத்துடைய மத தலைவர்கள், அறிஞர்கள் தான். அவர்களை இப்படியாப்பட்ட நச்சு கருத்துக்களை சொல்லும் பொழுது சமுதாயம் நேர்வழியிலா இருக்கும். கண்ணியமானவர்களே, சமுதாயமும் இதைத்தான் பின்பற்றுவார்கள். அதனால தான் இந்த யூதர்கள் வந்து மிக மோசமானவர்களாக இருக்கிறார்கள். அந்த Eliya Mali சொன்ன கருத்து என்ன தெரியுமா? இன்றைக்கு எங்களோட யுத்தம் செய்யக்கூடிய இந்த காசா மக்கள் பல வருடங்களுக்கு முன்னால் குழந்தைகளாக இருந்தவர்கள் தான். அன்று குழந்தைகளாக இருந்தவர்கள் தான் இன்று நம்முடன் யுத்தம் செய்கிறார்கள். இன்றைக்கு யாரெல்லாம் குழந்தைகளாக இருக்கிறார்களோ இவர்கள் எதிர்காலத்தில் போராளிகளாக இருப்பார்கள், நமக்கு எதிராக இருப்பார்கள். அதனால் வேருடன் ஆரம்பத்திலே நாங்கள் அறுத்து விட்டால் நமக்கு போராளிகள் உருவாக மாட்டார்கள் என்ற ஒரு நச்சு கருத்தை அந்த மாநாட்டில் பகிரங்கமாக சொல்லியிருக்கிறாரு. கண்ணியமானவர்களே, அது மட்டும் இல்லாம அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இந்த குழந்தைகள் மட்டுமல்ல, இந்த குழந்தைகளை உற்பத்தி செய்யக்கூடிய இடத்தையும் நாங்கள் வேறறுக்க வேண்டும். அப்படின்னு சொன்னா என்ன? இந்த குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய அந்த தாய்மார்கள், பெண்களையும், காசா பெண்களையும் நாங்கள் உயிருடன் வைக்கக்கூடாது. ஏன்? அவர்கள் இருப்பதின் காரணமாகத்தானே குழந்தைகள் கிடைக்கும். அவர்களை நாங்கள் அடியோடு இல்லாமலாக்கிவிட்டால் குழந்தைகள் வர முடியாதே என்ற ஒரு நச்சு கருத்தையும் அந்த மாநாட்டில் வச்சிருக்கிறார். கண்ணியமானவர்களே, அவர் சொன்ன கருத்தை அந்த இராணுவம் ஏற்றிருக்கிறது. இதுவரைக்கும் ரிப்போர்ட் என்ன சொல்லுது? இருபதாயிரம் குழந்தைகள் காணாமல் போயிருக்கிறார்கள், நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த நாற்பதாயிரம் பேர் அதிகமாக இருப்பது குழந்தைகளும் பெண்களும் தான். ஆண்கள் ரொம்ப குறைவு. ஆண்களை விட பல மடங்கு குழந்தைகளும் பெண்களும் தான் இந்த யுத்தத்திலே கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றால், கண்ணியமானவர்களே, நான் ஆரம்பத்தில் சொன்னதை இதைத்தான். மதத் தலைவர்கள் எதனை சொல்கிறார்களோ அதைத்தான் அந்த சமுதாயம் கேட்டு நடக்கும். நல்லதை சொன்னால் நல்லதை கேட்கும், தீயதை சொன்னால் சமுதாயம் நேர்வழியிலா செல்லும், வழிகேட்டில் தான் செல்லும். கண்ணியமானவர்களே, ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகம் படைக்கப்பட்ட நாளிலிருந்து இதுவரைக்கும் அப்படியாப்பட்ட ஒரு தலைவரை, மனிதாபிமானமிக்க நற்குணம் உள்ள ஒரு தலைவரை இந்த உலகம் கண்டிராது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ராண இராணுவ நடவடிக்கைகள், யுத்த நடவடிக்கைகள் எவ்வாறு இருந்தது? புகாரியுடைய ரிவாயத் வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தக்துலு வலீதன், யுத்தத்துக்கு நீங்கள் சென்றால் எந்த குழந்தைகளையும் கொலை செய்யக்கூடாது. சுப்ஹானல்லாஹ். ஆனால் Eliya Mali என்ன சொல்றாரு? குழந்தைகள் ஒருவர் கூட இந்த பூமியில் இருக்கக்கூடாது, காசாவுடைய பூமியில் காசாவுடைய எல்லா குழந்தைகளும் கொலை செய்யப்பட வேண்டும் என்று அந்த யூத மத தலைவர் கூறுகிறார். ஆனால் நம்முடைய தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய யுத்த பிரகடனம், யுத்த நடவடிக்கை எவ்வாறு இருந்தது? லா தக்துலு வலீதன், எந்த குழந்தையையும் கொலை செய்யக்கூடாது. அஹ்மதுடைய ரிவாயத் வருது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹா அன் கத்லி சிபியானி வன் நிசா, பெண்களையும் குழந்தைகளையும் கொலை செய்வதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறார்கள். நபி உங்களுக்கு விருப்பமில்லை கண்ணியமானவர்களே, யுத்தத்துக்கு செல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றாலும் சரி, அல்லது ஒரு படையை அனுப்பும் பொழுது முதலாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் செய்வதென்ன, வசியத் செய்வதென்ன? அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அந்த நடவடிக்கைகள் இருக்குது. சுப்ஹானல்லாஹ், நம்முடைய உள்ளத்தை நம்முடைய உடம்பை அப்படியே மெய்சிலிர்க்க வைக்கிறது. நபி அவங்க சொல்லுவாங்க, சிறு குழந்தைகளை கொலை செய்யக்கூடாது, சிறுவர்களை கொலை செய்யக்கூடாது, பெண்களை கொலை செய்யக்கூடாது, வயோதிபர்களை கொலை செய்யக்கூடாது, மதஸ்தலங்களை இடிக்கக்கூடாது, அந்த மதஸ்தலங்களில் இருக்கக்கூடிய மத குருமார்களின் மீது கை வைக்கக்கூடாது. லா தக்தஉ ஷஜரத்தன், அந்த நிலங்களில் இருக்கக்கூடிய மரங்களை வெட்டக்கூடாது, அந்த நிலங்களில் இருக்கக்கூடிய கட்டிடங்களை எந்த ஒரு காரணமும் இல்லாமல் இடிக்கக்கூடாது, தகர்க்கக்கூடாது என்றெல்லாம் வசியத் செய்து உபதேசம் செய்து அனுப்பியவர்கள் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமானவர்களே, நபி அவர்களுடைய இராணுவ நடுவ நடவடிக்கைகள் எங்க, இந்த Israel இராணுவம் செய்யக்கூடிய அநியாயங்கள் எங்க கண்ணியமானவர்களே? அதனால இப்படியாப்பட்ட மோசமானவர்கள் தான் இந்த யூதர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லிவிட்டானே, அன்றைய காலத்திலிருந்து ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்தில் இருந்து பல நபிமார்களை கொலை செய்தவர்கள் இந்த யூதர்கள். பல அநியாயங்களை செய்தவர்கள், அக்கிரமங்களை செய்தவர்கள். அல்லாஹுடைய சாபம் இவர்கள் மீது ஏற்பட்டுவிட்டது. துரிபத் அலைஹிமு தில்லத்து வல் மஸ்கனா, இந்த யூதர்களின் மீது இழிவும் பஞ்சமும் சாட்டப்பட்டு விட்டது என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறிக்கொண்டிருக்கிறான். ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த காசா மக்களை பாதுகாக்க வேண்டும், குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும், பெண்களை பாதுகாக்க வேண்டும், ஆண்களை பாதுகாக்க வேண்டும். அவர்களுடைய சொத்துக்களை உடைமைகளை பாதுகாத்து உயர்தரமான சுவர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் ஆக்குவானாக. இந்த யூதர்களுடைய அட்டூழியங்களிலிருந்து அவசரமாக விமோச்சனத்தை ஏற்படுத்தி நிம்மதியான ராஹத்தான வாழ்க்கை ஏற்படுத்துவானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.